இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
இலக்கிடப்பட்ட டீசல் மானிய திட்டம் தொழிற்சாலை பேருந்து உரிமையாளர்கள் குமுறல். அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ள இலக்கிடப்பட்ட டீசல் மானிய திட்டத்தில் தொழிற்சாலை பேருந்துகள் விடுபட்டிருப்பதால் அதன் உரிமையாளர்கள் குமுறி வருகின்றனர். இந்த பேருந்துக்கான பெர்மிட் உட்பட அனைத்தையும் அரசாங்கம்தான் வழங்கியது. ஆனால் மானிய திட்டத்தில் எங்களை தவிர்த்திருப்பது வேதனை அளிக்கிறது. நாங்கள் முறையாக சாலை வரியை எடுக்கின்றோம், புஷ்பாக்கம் செல்கின்றோம், காப்புறுதியை பெறுகின்றோம். ஆனால் எங்களை மட்டும் அரசாங்கம் கைவிட்டு விட்டது என தொழிற்சாலை பேருந்துகளை கொண்டிருக்கும் இந்திய உரிமையாளர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். லோரிகளைப் போலவே நாங்களும் சொந்தமாக விலையை நிர்ணயித்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில்தான் செயல்படுகின்றோம். டீசலுக்கான மானிய உதவித்தொகை கிடைக்காததால் பெரும் நிதி சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நிதி சிக்கலால் புதிய வேலைகளை பெற முடியவில்லை. இது பல குடும்பங்களுக்கு சுமையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அரசாங்கம் இதனை மறு ஆய்வு செய்து எந்த தரப்பும் பாதிக்கப்படாத வகையில் திட்டங்களை அமல்படுத்த வேண்டுமென அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். இன்று வெற்றி பெற்றால் நாளை எண்ணெய் விலை குறைக்கப்படும், தற்போதைய சூழலுக்கு பொருத்தமற்றது. 12வது பொதுத் தேர்தலின் போது தாம் பேசிய எண்ணெய் விலை குறைப்பது தொடர்பிலான பதிவை தற்போதைய சூழலோடு ஒப்பிடுவது பொருத்தமற்றது என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். அந்த வீடியோ பதிவில் தாம் 12வது பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றால் நாட்டில் எண்ணெய் விலை குறைக்கப்படும் என பேசியது உண்மைதான். ஆனால் தற்போதைய சூழல் அதற்கு ஏற்றவாறு இல்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். சவுதி அரேபியா போன்ற எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளை விட நாட்டில் எண்ணெயின் விலை அதிகமாக இருந்தது. 2008ஆம் ஆண்டில் சவுதி அரேபியாவில் அப்போது எண்ணெய் விலை சுமார் 50 சென்னாக இருந்த நிலையில் நாட்டில் ஒரு லிட்டர் பெட்ரோல் 1 ரிங்கிட் 80 சென்னுக்கு விற்பனையானது. இப்போது சவுதி அரேபியாவில் பெட்ரோல் விலை 2 ரிங்கிட் 5 சென்னாக இருக்கும் நிலையில் நாட்டில் பெட்ரோல் விலை 2 ரிங்கிட் 95 சென்னாக விற்பனை செய்யப்படுகிறது. புருனையில் மட்டுமே எண்ணெய் விலை மலிவாக உள்ளது என டத்தோஸ்ரீ அன்வார் விளக்கம் அளித்தார். சிவில் பொருளாதார கட்டமைப்பின் கீழ் ஒரு பெரிய சீர்திருத்த நடவடிக்கையாக ஜூன் 10ஆம் தேதி முதல் டீசலுக்கான உதவித்தொகையை அரசாங்கம் மீட்டுக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. சுங்கை பூலோ RRI Tamil பள்ளி பிரச்சினைக்கு பிறந்தது விடிவு காலம். பெரும் இழுபறியாக இருந்து வந்த சுங்கை பூலோ RRI Tamil பள்ளியின் புதிய கட்டட நிர்மாணிப்பு பிரச்சினைக்கு தீர்வு பிறந்துள்ளது. டாமன்சரா செக்ஷன் U4 பகுதிக்கு அப்பள்ளியை இடமாற்றம் செய்ய அனைத்து தரப்பினராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டது என சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we. Paparayudu தமது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
MRT அருகிலுள்ள ஷாலாம் மாநகர் மன்றத்திற்கு சொந்தமான அந்த நிலத்தில் பள்ளியை நிர்மாணிக்க சிலாங்கூர் மாநில அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த ஒப்புதல் முந்தைய ஆட்சிக்குழு உறுப்பினர் we. Ganapathi Rao தலைமைத்துவத்தில் வழங்கப்பட்டதாகும். அதனைத் தொடர்ந்து தற்போது அதே நிலத்தில் சகல வசதிகளுடன் பள்ளியை நிர்மாணிக்கும் முயற்சியை we. Paparayudu கையில் எடுத்துள்ளார். இதன் தொடர்பில் பள்ளி நிர்வாகம், மாநில கல்வி இலாக்கா ஆகியவற்றுடன் தமது அலுவலகத்தில் அவர் சந்திப்பு ஒன்றை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. ஈப்போவில் சைவ சமய மன்ற கட்டடம் திறப்பு விழா. புந்தோங்ஜெயா கடைவீடு பகுதியில் இருமாடி கட்டடத்தை ஈப்போ சைவ சமய மன்றத்தினர் மையமாக திறப்பு விழா கண்டது. இந்த கட்டடத்தை 6 லட்சம் ரிங்கிட்டிற்கு மேல் வாங்கப்பட்டு மறுசீரமைக்கப்பட்டது. இந்த மன்றத்தினர் சிறப்பாகவும் செம்மையாகவும் சைவ சமயத்திற்கும் தமிழ் மொழிக்கும் ஆற்றும் தொண்டுக்கு பாராட்டப்பட வேண்டும் என்று பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவநேசனின் பிரதிநிதியாக கலந்து கொண்ட முத்துசாமி உத்திராபதி கூறினார். இந்த கட்டடம் வளர்ச்சிக்கு மற்றும் தேவைக்கு பேரா மாநில அரசு நிதியுதவி வழங்கி உதவியுள்ளது. அத்துடன் இந்த மன்றத்தின் கட்டடம் வாங்கும் உன்னத நோக்கத்திற்கு நிதியுதவி வழங்கி உதவிய அனைத்து நன்கொடையாளர்கள் மற்றும் கொடை நெஞ்சர்களுக்கு அவர் தம் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்த சைவ சமய மையம் மக்கள் சேவை மையமாக திகழ வேண்டும். குறிப்பாக இங்கு சமய வகுப்புகள், மருத்துவ ஆலோசனைகள், B40 குடும்பத்தாருக்கு உதவும் மற்றும் மனிதநேய திட்டங்கள் செயல்படுத்தினால் மேலும் சிறப்பாகும். இந்த பகுதி புந்தோங் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அதிக இந்தியர்கள் வாழும் வட்டாரமாகும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். தமிழ் பள்ளிகளில் இருமொழி பாடத்திட்டம் அனைத்து முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இருமொழி பாடத்திட்டத்தை கல்வி அமைச்சு நிபந்தனையுடன் அறிமுகம் செய்துள்ளது ஏற்புடையது அல்ல. குறிப்பாக தமிழ் பள்ளி மற்றும் சீன பள்ளிகளுக்கு சில நிபந்தனைகளை கல்வி அமைச்சு வலியுறுத்தி வருவது ஆரோக்கியமான விவகாரம் அல்ல என்று தம் கருத்தை பதிவு செய்தார் ஈப்போ கிளேபாங் தமிழ் பள்ளியின் பள்ளி மேலாளர் வாரிய தலைவர் கிருஷ்ணசாமி முத்துசாமி கூறினார்.
வணக்கங்க. என் பெயர் மு. கிருஷ்ணசாமி. நான் கிளேபாங் தோட்ட தமிழ் பள்ளி மேலாளர் வாரிய தலைவர். அந்த முறையில் சில அதிருப்திகளை நான் இங்கே கொண்டு வர விரும்புகிறேன். அதாவது இப்போ இந்த இருமொழி பாடத்திட்டம் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த இருமொழி பாடத்திட்டங்களை வந்து ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்பட்டு விண்ணப்பித்து அமலுக்கு கொண்டு வரும் பொழுது அது வந்து கல்வி அமைச்சு சில நிபந்தனைகளோட அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அந்த நிபந்தனைகள்னு சொன்னால், முதல் வகுப்பில் தான் அதை அமல்படுத்துகிறாங்க. முதல் வகுப்பில் படிக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் அந்த இருமொழி பாடத்திட்டம் இல்லை. கண்டிப்பாக ஒரு வகுப்பு தேசிய மொழியில் இருக்கணும். அந்த ஒரு வகுப்பு மட்டும்தான் வந்து ஆங்கிலத்தில் போதிக்க முடியும் அந்த கணிதமும் சயின்ஸும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. இந்த கண்டிஷன் வந்து பொருத்தமானதாக இல்லை. அது ஒரு சில மாணவர்களை ஒதுக்குற மாதிரியும் புறந்தள்ளுற மாதிரியும் இருக்குது. ஒரு பள்ளியில் ஒரு பாடம் கற்பிக்கப்பட்டால், போதிக்கப்பட்டால், அதாவது பாடத்திட்டங்கள் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும், எல்லா மாணவர்களுக்கும் சமமாக போதிக்கப்பட வேண்டும்.
இல்லை, 30 மாணவர்கள் பற்றி பேசுகிறேன்.
30 மாணவர்களுக்கு ஆங்கிலத்திலும் 30 மாணவர்களுக்கு மலாயிலுமோ அல்ல ஒரு தாய்மொழியிலும் போதிப்பது ஒரு நியாயமானதாக இருக்காது. அதிலும் முதல் வகுப்பிலேயே, பள்ளிக்கு வந்த உடனேயே முதல் வகுப்பிலேயே அங்கே தரம் பிரிப்பது ஒரு முறையான செயலாக தெரியவில்லை. இது பெற்றோர்களுக்கு ரொம்ப அதிருப்தியை கொடுக்கும். என் பிள்ளையும் தேர்ந்தெடுக்கப்படலை, ஏன் ஒரு பிள்ளைக்கு ஆங்கிலத்தில் போதிக்கிறாங்க, இன்னொரு பிள்ளைக்கு ஏன் தமிழில் போதிக்கிறாங்கிற ஒரு அதிருப்தி ஏற்படும். ஆகையினால அதை வந்து இப்போ வந்து சீன பள்ளிகளோட வாரியங்களும் பெற்றோர்கள் சங்கங்களும் குறிப்பாக பிணைங்களை வந்து இது வந்து இந்த கண்டிஷன்லாம் வைக்காதீங்க, எந்த நிபந்தனையும் வைக்காதீங்க, ஆனால் இருமொழி பாடத்திட்டத்தை அமுல்படுத்துங்க, ஆனால் எந்த ஒரு கண்டிஷனும் வைக்காதீங்க, பெற்றோர்கள் விருப்பப்படி அந்த பாடம் போதிக்கப்பட வேண்டும் என்று இப்போ வந்து அவர் அதாவது டிஏபி தலைவர் நமது மாண்புமிகு லிம் கான் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.